என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பேச போகிற டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக். பலருக்கு இது மனசுல ஒரு வலியை ஏற்படுத்தக்கூடிய டாபிக் தான் வச்சுங்களேன். ஒன்றும் இல்லை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மரணத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். மரணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற எல்லா மனுஷனுக்கும் மரணம் இருக்கு, அது நிச்சயம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த மரணம் சொல்லும் போது எல்லாரிலும் ஒரு வலி வேதனை தன்னாலேயே வரும். மரணத்தை பற்றி நம்ம பேசுறதை தவிர்த்துருவோம். ரோட்ல ஏதாவது ஊர்வலம், சாவு ஊர்வலம் கூட நம்ம தலையை திருப்பின்னு போயிடும். ஏன்னா அதை நம்ம எதிர்கொள்ள தயாராக இல்லை. நான் ஆக்சுவலாக மரணம் எல்லாருக்கும் இருக்கு, அது நமக்கே தெரியும். இருந்தும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வராது. நம்மளுடைய மரணத்தை கூட நம்ம ஏற்றுக்கலாம் செய்யலாம், நாம் இறந்துருவோம்னா கூட நாம் ஏற்றுக்கலாம். ஆனால் நமக்கு நெருங்கிய ஒரு சொந்தம், நம்ம அன்பு செலுத்துகிற ஒரு நம்ம கூட இருக்கிறவங்க யாராவது ஒருத்தங்க இறந்துட்டா கூட அந்த வலி வேதனையை நம்மளால ஏற்றுக்கவே முடியாது. உண்மையிலே அது மிக கொடுமையான வலியா இருக்கும். ஆனாலும் மனிதனாக பிறந்தால் அந்த வலி வேதனையிலிருந்து மீண்டு வெளியே வந்துதான் ஆக வேண்டும். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா இந்த உண்மையை நாம புரிஞ்சுக்கினாலும் நம்ம மனசை ஏத்துக்காது. இந்த உண்மை நமக்கும் தெரியும். ஆனாலும் அந்த வலி வேதனையை நம்மளால விட்டு வெளியே வர முடியாது. அது மிக கொடுமையான வலியா இருக்கும். உண்மையிலே அதை நம்ம ஈஸியா சொல்லிடுவோம். ஆனா அந்த வலி வேதனை நமக்கு தாங்க முடியாத மன உளைச்சலையும் மன நிம்மதியும் கெடுத்துரும். ஆனாலும் இதிலிருந்து மீண்டு வருவதற்கு வேற வழி இல்லை, மீண்டு தான் வந்து ஆக வேண்டும். ஆனா மீண்டு வருவதற்கு கடவுளோட அருள் நமக்கு வேணும் கண்டிப்பா. சமீபத்துல ஒரு சாய் சகோதரி பேசுனாங்க. அவங்க கணவர் இறந்துட்டார். உண்மையிலே எதிர்பார்க்காத விபத்துல அவங்களால தாங்க முடியாத மன வேதனையோட என்ன பேசுனாங்க. அவங்களுக்கு ஆறுதல்லாம் நான் சொல்ல முடியாது, யாருக்கும் இந்த மன ஆறுதல் சொல்ல முடியாது. நான் அவங்களுக்கு சொன்ன, கடவுள் உங்களுக்கு மன தைரியத்தை தரட்டும். உங்க பிள்ளைகள் இருக்கிறாங்க, கண்டிப்பா நீங்க அந்த பிள்ளைகளுக்காக நீங்க தைரியமா இருங்க. ஏன்னா அவங்க படிக்கிறாங்க பசங்க, அவங்களுடைய எதிர்காலத்துக்காக நீங்க தைரியமா இருந்தாகணும். கண்டிப்பா இதுல இருந்து மீண்டு வருவதற்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. இது பல காலம் ஆகலாம், பல வருடங்கள் கூட ஆகலாம் இதுல இருந்து மீண்டு வருவதற்கு. நாம் உயிர் உள்ளவரை கூட இதுல மீண்டு வராம கூட போகலாம். ஆனால் அதுக்கான முயற்சியை நீங்க எடுத்துதான் ஆகணும். ஏன்னா பிள்ளைகளோட எதிர்காலம் இருக்கு. உங்களுக்கு இன்னும் 2 பிள்ளைகள் இருக்கு, அவங்களோட எதிர்காலம் உங்களை நம்பிதான் இருக்கு. எனவே நீங்க அதை இருந்து வாங்கன்னு சொல்லி சில ஆறுதல் சொல்லி ஒரு சில வழிமுறைகள் சொன்ன இதுல மீண்டு வருவதற்கான வழி. ஆனா அது மீண்டு வர முடியுமான்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா வரணும், எல்லாரும் வந்துதான் ஆகணும். இப்படி நான் மற்றவங்களுக்கு சொல்றதை விட ஒரு எளிய கதையின் மூலம் மரணத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நாம் மனசு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக் கொள்ளலாம். ஏன்னா மரணம் எல்லாருக்கும் நிச்சயம் என்று தெரிஞ்சும் நம்ம அது மன வேதனையிலிருந்து கொஞ்சம் வெளியே வரலாம். அதனாலதான் இந்த கதை உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த கதை நான் சமீபத்துல படிச்சது, உண்மையிலே ரொம்ப நல்ல கதை இது. மனிதனுக்கு மரணம் ரொம்ப முக்கியமானது. அது தள்ளி போகாது. நீங்க என்ன நினைச்சாலும் தள்ளிலாம் போகாது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வரணும்னு சொல்லி தான் இந்த கதையை சொல்றேன். ஒரு பெரிய முனிவர், அவர் எல்லாத்தையும் தவத்தால் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர். அவர் என்ன பண்ணுவார், தான் ஆசைக்காக, முனிவர்னா எல்லாம் திறந்து இருக்கணும். ஆனால் இவர் ஒரு பெரிய தப்பு பண்ணிவிடுவார். சின்ன கிளி ஒன்று அடிபட்டு வந்துடும். அதை எடுத்து இவர் வளர்த்துருப்பார். வளர்த்துனே வருவார். நல்லா கொஞ்சம் பெருசாகிடும். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக அந்த கிளி இவர்கிட்ட இருக்கும். இவர் பேசினா பேசும், எல்லாம் பண்ணினே இருக்கும். கிளி மேலே கொஞ்சம் அன்பு அதிகமாகிடும். முனிவராக இருந்தால் எந்த பற்றுமே இருக்கக்கூடாது. ஆனால் என்ன பண்ணிவிடுவார், இவருக்கு இவரை அறியாமல் அந்த கிளி மேலே ரொம்ப அன்பாக இருந்துருவார். அந்த கிளிக்கு சாப்பாடு கொடுக்குறது எல்லாமே பண்ணுவார். இவர் துறவற வாழ்க்கையும் கரெக்டாக எழுந்துருவார். ஆனாலும் மனம் என்ன ஆயிடுதுன்னா, அந்த கிளி மேலே ஒரு அன்பு போயிடுச்சு. அந்த கிளி திடீர்னு சோர்ந்து சோர்ந்து படுக்கும். அதுக்கப்புறமா இவர் ஞான டிஷ்டில் பார்த்தா அந்த கிளி இறக்குற மாதிரி வந்துடும். கிளி இறந்துடனே வந்துடும். எனக்கு அடுத்த வியாழக்கிழமை கிளி இறந்துடனே ஞான டிஷ்டில் தெரிஞ்சிடும். இவருக்கு உடனே கோபம் வந்துடும். நம்ம எவ்வளோ பெரிய முனிவர், கடவுளே நம்மளை பார்த்தா பயப்படுவாங்க. நான் போய் இதுக்கு என்னதான் வழி சொல்லி முதல்ல பிரம்மாவை பார்க்கலாம், ஏன்னா அவர் தானே படைக்கிறாரு. நான் முதல்ல பிரம்மாவை பார்க்குறேன்னு இவர் தவ வலிமையால் என்ன பண்ணுவார், நேராக பிரம்மா கிட்ட போவார். பிரம்மா, எனக்கு கோவத்தில் இருக்கிற நான், தயவு செஞ்சு என் கிளியை நீ காப்பாற்றி கொடுக்கணும், இல்லைன்னா அவங்க எல்லாரையும் சாபம் கொடுத்துருவேன்னாரு. பிரம்மா சொல்ல, ஐயோ நீ வேறப்பா, நான் படைக்கிறது மட்டும்தான், அவங்க இறக்குற தேதி எனக்கு தெரியாது, அவங்க எப்படி இறப்பாங்கன்னு தெரியாது, தயவு செஞ்சு இதை காப்பாத்துறாருல விஷ்ணு, நான் போய் அவரை போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பிரம்மாவும் அந்த முனிவரும் 2 பேரும் கிளம்பி நேராக விஷ்ணு கிட்ட வருவாங்க. விஷ்ணு படுத்துனே இருப்பார். என்ன 2 பேரும் ஒன்றா வந்திருக்கிறீங்க? விஷ்ணு, என் கிளியை நீ காப்பாற்றி கொடுக்கணும், இல்லைன்னா என்னால் முடியாது, நீ கண்டிப்பாக காப்பாற்றி கொடுக்கணும்னு. உடனே ரொம்ப, நான் காப்பாற்றுற வேலை மட்டும்தான், அது மரணம் வந்து அழிக்கிற வேலை சிவன் கிட்ட தான் இருக்கு, அவர்கிட்ட போய் சொல்லு, அவர் தான் அழிவை தடுத்து நிறுத்துவார். நான் காப்பாற்றி தான் விட முடியாது, சின்ன சின்ன அடிப்பட்டு அதுலேருந்து காப்பாற்றுவேன், மரணத்தெல்லாம் என்னால் தடுத்து நிறுத்த முடியாது, அழிக்கிற வேலை சிவன் கிட்ட இருக்கு, நீ போய் அவர்கிட்ட சொல்லணும்னு இவங்க 3 பேரும் திரும்பி நேராக சிவன் கிட்ட வருவாங்க. சிவன் வந்து எனக்கு அழிக்கிற வேலை தான், ஆனால் நான் நேரடியாக அழிக்க மாட்டேன், என்னுடைய சர்வெண்ட் மாதிரி இருக்கிறார்ல யமதர்மன், அவர்கிட்ட தான் நான் போய் சொல்லுவேன், அவர் தான் அதை அழிப்பாருன்னு. நேராக எல்லாரும் 4 பேரும் சேர்ந்து யம தர்மராஜா கிட்ட போவாங்க. யமதர்மனே, இந்த கிளி அந்த மரணத்துலேருந்து தடுக்கணும், நீ அந்த மரணத்துலேருந்து தடுக்கணும், நம்ம என்ன பண்ணுறது நீ சொல்லுன்னாரு. உடனே அந்த யம தர்மராஜா, ஐயா நம்ம 5 பேரும் நேராக ஒரு ரூமுக்கு போகலாம், அந்த ரூமில் ஒவ்வொருடைய மரணமும் எப்படி நிகழும்ட்டு அதில் போட்டிருக்கும், நம்ம அந்த சீட்டை கண்டுபிடிச்சி எடுத்து மாற்றி எழுதி வச்சுட்டா நம்ம காப்பாற்றிடலாம்னாரு. உடனே இது நல்ல ஐடியாவாக இருக்குது, முனிவர்கிட்ட கேட்பாங்க, நல்ல ஐடியாவாக இருக்குது, அது பண்ணிடலாமான்னா ஓகேன்னு சொல்லிட்டு அந்த முனிவர், பிரம்மா, விஷ்ணு, சிவன், யம தர்மராஜா இந்த 5 பேரும் ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்கும். அந்த ஹால் நட போகும்போது யம தர்மராஜா, அப்பா இங்கேருந்து ஒரு சீட்டு ஒன்று கீழே விழும், ஒருத்தர் இறக்க போறான்னா அந்த சீட்டு கீழே விழும், நான் அந்த சீட்டை போய் உயிர் எடுத்தோன்னே கீழே விழுந்துடும், இப்போ நாம் உள்ளே போகலாம், அந்த கிளியோட அந்த பேப்பர் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம், எல்லாம் தொங்கிக்கின்னு இருக்கும், அந்த பேப்பர் எடுத்துட்டு நீங்கள் உடனே பிரம்மா நீ மாற்றி எழுதிட்டீங்கன்னா நம்ம வச்சிடலான்னு. சரின்னு எல்லாம் போய் கதவு திறப்பாங்க, டோர் ஓப்பன் ஆகும்.
ஒரே ஒரு பேப்பர் மட்டும் கீழே விழும். யம தர்மராஜா ஷாக் ஆகிடும். யாரோ ஒருத்தர், நான் இங்கே இருக்கிறேனே, ஒரு உயிர் கூட போகக்கூடாது, ஏன்னா யம தர்மராஜா நான் இங்கே இருக்கிறேன், நாங்கள் உயிர் எடுத்தால் தான் இங்கே இலை விழும், ஆனால் இங்கே எப்படி இலை விழுதுன்னு தெரியல, போய் எடுக்கலாம், அந்த சீட்டு எடுக்கலாம்னு எடுத்து பார்ப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த கிளி படம் இருக்கும். யார் அந்த முனிவர் வீட்டில் இருக்கிற கிளி படம் இருக்கும். அது கீழே ஒரு வாக்கியம் எழுதியிருக்கும். கிளியை வளர்க்குற அந்த முனிவர் பிரம்மா, விஷ்ணு, சிவன், யம தர்மராஜா இப்படி 5 பேரும் இந்த கதவை திறந்து உள்ளே வரும்போது அந்த கிளி மரணம் நிகழும் என்று அதில் எழுதியிருக்கு. இதை எடுத்து முனிவர்கிட்ட காட்டுவாங்க. நீ கம்முன்னு வீட்டில் இருந்தா கூட அந்த மரணம் நிகழ்ந்திருக்காது. உன்னுடைய கோபத்துல நீ நான் எங்கள் கடவுளுக்கே சாபம் கொடுக்குறேன்ட்டு வேகமாக வந்தல்ல, உன்னுடைய கோபம் முதல்ல அந்த விதியை தடுக்காம போயிடுச்சு. ரெண்டாவது, நீ முனிவரா துறவரம் மேற்கொண்டு ஒரு பொருள் மேல அதிக அளவு ஆசை வச்சு, ரெண்டாவது தவறு. அப்புறமா எல்லார்கிட்டையும் போய் வேண்டன, உன் துறவர வாழ்க்கையை மீறி நீ வேண்ட ஆரம்பிச்ச, எல்லா கடவுள்கிட்டையும் பிச்சை எடுக்காத குறைய கிளியை காப்பாத்து காப்பாத்துன்னு. இது எல்லாமே சேர்ந்துதான் அந்த கிளிக்கு மரணம்னு வந்திருக்கு. ஏன்னா நாங்கள் 5 பேருமே இங்கே வர வேண்டிய சூழ்நிலையே வந்திருக்காது. கண்டிப்பாக நம்ம 5 பேர் வந்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்காது. கடவுள் எதை செய்தாலும் அதில் ஒரு தெளிவான விஷயத்தை செய்வார். நாம் 5 பேரும் ஒன்றா வர வச்சுது, இந்த 5 பேரையும் ஒன்றா வர வச்சு கதவு திறந்து அதை பார்க்க வச்சுது, அந்த கிளியோட உயிர் போனன்னு அப்பதான் எழுதி வச்சிருக்கிறேன். இதுதான் கடவுளோட சூட்சமம். யாருக்கு என்ன எப்படி நிகழும் என்பதை எங்களாலே தெரிஞ்சிக்க முடியாது. உண்மையிலே விதி ஒரு முறை எழுதிட்டா அதை மாற்ற முடியாது. விதியை மதியால் வெல்லலாம். எப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களில். ஆனால் உயிர் போகிற விஷயத்துல நாங்கள் யாருக்கும் எந்த உதவியும் செய்யவும் முடியாது. ஏன்னா பிறப்பு எப்படி அந்த நேரம் குறிக்கப்பட்டதோ இறப்புக்கான நேரத்தை நாங்கள் குறித்து தான் ஒவ்வொரு உயிரும் ஜனனமாகி வெளியே வருது. அந்த நேரத்தை மாற்றணும்னா பூமியோட சுழற்சி மாறிடும் சொல்லி அந்த முனிவருக்கு சொல்லுவாங்க. அந்த முனிவர் தான் செஞ்ச தவறை உணர்ந்து கொண்டு மரணத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தியோடு அவர் போவார். எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும் நாம் ஒருவர் மேலே அன்பு செலுத்திட்டா நாம் செய்கின்ற அந்த அன்பால பல தவறுகள் செய்வோம், மன உளைச்சல் ஆகும் அப்படின்றத முனிவரும் உணர்ந்து கொள்வார். பிறக்கின்ற ஒவ்வொரு உயிரும் இறக்கத்தான் செய்யும். இந்த இறப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். வேற வழி இல்லை, வளர்த்து தான் ஆகணும். நீங்க வளர்த்து கொள்ளனாலும் மரணம் நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். நமக்கு தாத்தா செத்து போயிருப்பாரு, பாட்டி செத்து போயிருப்பாங்க, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க செத்து போவாங்க. நமக்கு வயசு 50 வயசுக்கு மேல ஆயிடுச்சுன்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் இறந்துட்டு தான் போவாங்க. ஒரு காலம் நாமும் இறந்து போயிடுவோம். இந்த இறப்பை நாம் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில கொண்டு வாருங்க. உண்மையிலே மரணத்தை பார்த்து பயந்து ஓடக்கூடாது. மரணத்தை பார்த்து யார் பயந்து ஓடுறாங்களோ அவங்களுக்கு மன நிம்மதியே இருக்காது. மரணத்தை நிச்சயமாக நமக்கு வரப்போகுது. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இன்னைக்கு நம்ம ஒருத்தவங்க இறந்துட்டாங்க போய் பார்க்கும்போது நாளைக்கு நமக்கு இதுதான் நடக்க போகுது. அந்த மரணத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோடு வாழ்ந்தால் நம்மை சுற்றி நடக்கிற இந்த மாதிரி சின்ன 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 இந்த மாதிரி ஒரு மரண நிகழ்ச்சி நம்மளை பாதிக்காது. எதையும் கடந்து போகக்கூடிய சூழ்நிலையிலே கடவுள் நமக்கு சக்தியை தருவார். அதை மட்டும் உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த சகோதரிக்கு நான் இந்த கதை தான் சொன்னேன். மரணத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோடு வாழுங்கள். மரணம் சற்று தள்ளி நிற்கும் உங்களை தவிர. உண்மைதான். ஏன்னா என்னைக்கோ நடக்க போகிற மரணத்தை நினச்சி இன்றைக்கே நாம் அழுது அழுது சந்தோஷத்தை இழக்கிறத விட அதை நினச்சி சந்தோஷப்பட்டு இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. கண்டிப்பாக உங்களுடைய மரணமும் சரி, மற்றவர் நம்ம சுற்றி இருக்கிறவங்க மரணமும் நம்மளை எந்த ஒரு விதத்திலும் பாதிக்காமல் மன தைரியத்தோடு வாழணும்னு சொல்லி கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். சாய்ராம். இந்த பதிவு அப்பா என்னைக்கு நம்மளை பேச வச்சார். ஏன்னா எந்த ஒரு பதிவு போட்டாலும் அது கடவுளால் பதிவு போடப்படும். நான் சொல்றது அதுதான். உண்மையிலே அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிறப்பான அன்னதானம் நடைபெறும். சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் சிறப்பான அன்னதானத்தோடு நடைபெறும். நீங்கள் ஏதாவது அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்ச பொருளாகவோ அல்ல பணமாக கொடுத்து இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஓம் சாய்ராம்.